வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாளை ஆவணி பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அறிவிப்பு. திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோவில் பின்புறம் உள்ள அண்ணாமலை என்று பக்தர்களால் அழைக்கப்படும் மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவலப்பாதையில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். அவ்வகையில் ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வருகின்ற 19ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 2:58 மணிக்கு தொடங்கி மறுநாள் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:02 மணி வரை பௌர்ணமி உள்ளது. இந்த நேரத்தில் பக்தர்கள் கிரிவலம் செல்லலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள் என இந்த மாதம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகே நண்பர்களே, இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.